اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن جابر بن عبد الله في رضي الله تعالى عنه في حديثه ذلك أن رسول الله صلى الله عليه وسلم قال: نحرت ها هنا ومنى كلها منحر فانحروا في رحالكم ووقفت ها هنا وعرفت كلها موقف ووقفت ها هنا وجمع جمعا كلها موقف. أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ஜுடைய கிரியைகள் ஆரம்பமாகக்கூடியது துல்ஹஜ் மாதத்துடைய பிறை எட்டிலிருந்து ஆரம்பித்து விடுவார்கள். யோம தர்வியா என்று சொல்லக்கூடிய அந்த நாள் இவர்கள் மினாவில் முதன்மையாக ஹாஜிகள் பிறை எட்டன்று மினாவில் தங்குவார்கள். அங்கு அன்றுடைய பிறை எட்டு அன்றுடைய லுஹர், அசர், மக்ரிப், இஷா, அதே போன்று மறுநாள் பிறை ஒன்பது அன்று ஃபஜரையும் அங்கே தொழுவார்கள் மினாவில். இதே இங்கு எஹ்ராம் கட்டிடுவாங்க. ஹஜ்ஜிற்காக எஹ்ராம் கட்டி தான் அங்க மினாவுக்கே போவாங்க. அப்ப ஏறத்தாழ ஐந்து வக்து தொழுகைகளில் பிறை எட்டில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து நேர வக்து தொழுகைகளை அவர்கள் மினாவில் தொழுவார்கள். அதற்கு பின்னால் மறுநாள் பிறை ஒன்பது அன்று லுஹர் தொழுகைக்கு சூரியன் உதயமான பின் அரபா மைதானத்தை முன்னோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஃபஜ்ர் தொழுது சூரியன் உதயமானு அரபா மைதானத்தை முன்னோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்குள்ள போயிட்டாருன்னா இந்த ஜவாலுடைய நேரம் என்று சொல்வார்கள். உச்ச நேரத்திற்கு முன்பதாக இவர்கள் அங்கே அடைந்து விடுவார்கள் அரபா மைதானத்தில். அரபா மைதானத்தில் அவர்கள் லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவார்கள். இந்த அரபா மைதானத்தில் லுஹரை அசரையும் சேர்த்து தொழுதுட்டு அரபா மைதானத்தில் உள்ள உரணா என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பள்ளத்தாக்கில் தவிர எல்லா இடத்துலையும் இவங்க தங்கலாம். அரபா மைதானத்துல அந்த இடத்துல எல்லா இடத்துக்கும் சொல்லலாம். முக்கியமா வந்து இந்த ஜபல் நூர் எனக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடம்ங்கிறது அது பின்னாடி இந்த ஹதீஸ்கள்ல சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு பின்னால் இவர்கள் லுஹர் அஸ்ரை தொழுது முடித்ததற்கு பின்னால் அங்க அவங்க கொஞ்ச நேரம் இருப்பாங்க. எதுவரை சூரியன் மறைய ஆரம்பிக்கும் பொழுது அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அவர்கள் அரபா மைதானத்திலிருந்து கிளம்பிய ஹாஜிகள் முஸ்தலிஃபாவை முன்னோக்கி செல்வார்கள். முஸ்தலிஃபாவிற்கு இரவு நேரத்தில் இவர்கள் போய் சேருவாங்க. அங்க போய் இருந்து முஸ்தலிஃபால மகரிபையும் இஷாவையும் இவர்கள் தொழ ஆரம்பிப்பார்கள். அரபாவில லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவாங்க. முஸ்தலிஃபான மகரிபையும் இஷாவையும் சேர்த்து மகரிப் இஷாவில் தொழுவார்கள். இவங்க தொழுது முடிச்சுட்டு அங்கு அவர்கள் அந்த அரபா மைதானத்தில் முஸ்தலிஃபாவில் இவர்கள் தங்கிடுவாங்க. முஸ்தலிஃபாவில் இருந்துட்டு ஃபஜர் தொழுகை மறுநாள் பத்தாவது நாள் ஃபஜருடைய தொழுகை தொழுது விட்டு சூரியன் உதயமாவதற்கு முன்பதாக இவர்கள் மினாவிற்கு வந்து விடுவார்கள். பத்தாவது நாள் இவங்க மினாவிற்கு வந்துடணும். ஹாஜிகள் புறப்பட்டு முஸ்தலிஃபா இருந்து முழுவதுமே அவங்க தங்க இடமாக வச்சிருந்தது அந்த பத்தாவது நாள் மினாவிற்கு வந்து சைத்தானிற்கு கல்லெறியக்கூடிய இடத்திற்கு சென்று இவர்கள் கல்லெறிய ஆரம்பிப்பாங்க. சைத்தானுக்கு கல்லெறிய ஆரம்பிச்சு விட்டு அதுக்கு பிறகு குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வந்து குர்பானி கொடுப்பார்கள். இந்த மினாவில் தான் இவங்க குர்பானி கொடுத்திருக்காங்க. மினாவில் வந்து மஸ்ஜிதுல் கைப் என்று சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய குர்பானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்குள்ள வந்து இவங்க குர்பானி கொடுப்பாங்க. குர்பானி கொடுத்துட்டு இதுக்கு பின்னால் பிறை பத்து மூன்று நாட்களும் குர்பானி கொடுக்கலாம். பிறை பத்து பதினொன்னு பன்னிரெண்டு மூன்று நாட்களும் குர்பானி கொடுக்கலாம். முதல் நாள் இவங்க கல்லெறிஞ்சிட்டு குர்பானி கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி தவாப் செய்ய போயிடுவாங்க. சபா மர்வா எல்லாம் போயிட்டு இவங்க யாரா முடியை இறக்கி விட்டு குர்பானி கொடுத்தாச்சுன்னு தெரிஞ்சா முடியை இறக்கிடலாம். முடியை இறக்கிட்டு இவங்க என்ன செஞ்சிருவாங்க, தவாப் செஞ்சுட்டு எஹ்ராம் முறையை கழிந்து விட்டு அதற்கு பின்னால் பிறை பதினொன்று பனிரெண்டு இந்த நாட்கள் எல்லாம் சைத்தான்களுக்கு கல்லெறிய வேண்டும். மீண்டும் இவங்க வருவாங்க, மினாவுக்கு வந்து கல் கல் பொருத்துவார்கள், அந்த சைத்தானுக்கு கல்லெறிவாங்க. மூன்று சைத்தான்களுக்கு மூன்று நாட்கள் கல்லெறியக்கூடியது இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மினாவில் மஸ்ஜிதுல் கைப் அருகில் உள்ள இவ்விடத்தில் அறுத்து பலியிட்டேன். ஆனால் மினா முழுவதும் பலியிடும் இடமாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அரபா மைதான மினாவில வந்து கைப் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு அருகில் தான் வந்து நான் குர்பானி கொடுத்தேன். ஆனா அரபா முழுவதும் குர்பானி பலியிடக்கூடிய இடமாக இருக்குது. எனவே மினாவில் நீங்கள் தங்க தங்கியிருக்கும் இடத்திலிருந்தே பலியிடுங்கள், பலியிட்டுக் கொள்ளுங்கள். நான் அரபா நடுவில் உள்ள ஜபலுர் ரஹ்மான், ஜபல் ஜபலுர் ரஹ்மான் ஜபலுர் ரஹ்மான் மலைக்கு கீழே தங்கினேன். ஆனால் அரபா முழுவதும் தங்கும் இடமாகும். ஏன்னா இன்னைக்கு போகக்கூடியவங்க ரசூலுல்லாஹி அங்கே தங்குறாங்கன்னு சொல்லிட்டு போய் நின்று நெரிசல்ல வந்து இதாகிறான். ஆனா ரசூலுல்லாஹி சொல்லிருக்கிறது நீங்க எங்க வேணாலும் தங்கலாம், எல்லா இடத்துலையும் தங்கினாலும் சரி அரபாவுடைய அந்த இது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல வந்து நான் முஸ்தலிஃபாவில் மஷ்அருல் ஹராம் குன்றின் அருகில் தங்கினேன். ஆனால் முஸ்தலிஃபா முழுவதும் தங்கும் இடமாகும். இந்த மூன்று இடங்களையும் ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது சொல்லி காட்டாங்க, நான் இருந்த இடம் இது, ஆனா இது நீங்கள் முழுவதுமாக அதை அதை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய இடங்களே தங்கலாம் அப்படின்னாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு நாம் போகக்கூடியவங்க அந்த இடத்தில் தங்குவதற்கு பார்க்கணும்னா இல்ல, நமக்குன்னு ஒரு இடங்கள் ஒதுக்கப்படும் பொழுது அந்த இடங்கள் நாம தங்கிக் கொள்ளலாம் என்பதுதான் ரசூலுல்லாஹி சொன்னது. இந்த ஹதீஸினுடைய கருத்துக்கள் நமக்கு வழங்குகின்றது. இதை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.